அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரத நிறுவனத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரப்பயிர் பல பயிர் சாகுபடி பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பற்றி வந்து நம்ம நிறையா வீடியோஸ் சொல்லியிருக்கிறோம். அதனுடைய நடவு முறைகள், வளர்ப்பு முறைகள், அதனுடைய விற்பனை முறைகள், அதனுடைய சந்தை மதிப்பு, இதை பற்றி நிறையா விளக்கங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ நிறையா விஷயம், நிறையா விவசாயிகள் ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க. பலா பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிஞ்சுகள் வருது. அந்த பிஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பிஞ்சுகள் ஆக மாட்டேங்குது. ஒரு 10% 20% வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அது வந்து அப்படியே காஞ்சி வந்து அப்படியே கொட்டிடுது, பிஞ்சு வந்து கொட்டிடுது. இதுக்கு என்ன மருந்து அடிக்கணும், என்ன மாதிரி இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா விவசாயிகள் கேட்குறீங்க. அதுக்கான வீடியோ தான் இந்த ஃபுல் வீடியோவும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பலாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஞ்சுகள் வந்துருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பலாவை பொறுத்த வரைக்கும் பிஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொத்து கொத்தாக வந்துருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் வந்து அடுக்கடுக்காக நிறையா வந்திருக்கும். இப்போ இந்த பலாவை பொறுத்த வரைக்கும் பிஞ்சுகள் வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஆண் பூ பெண் பூன்னு வரும். எல்லா மரங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பூ பெண் பூ வரும். இப்போ தென்னை மரம் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரே பாலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஆண் பூக்களும் பெண் பூக்களும் சேர்ந்து வரும். என்ன ஆகும் அப்படின்னா பெண் பூக்கள் காயாக மாறிடும், ஆண் பூக்கள் வந்து உதிர்ந்து கொட்டிடும். பனையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தனித்தனி மரங்களாக இருக்கும். ஆண் மரங்கள் தனியாக இருக்கும், பெண் மரங்கள் தனியாக இருக்கும். இது பலாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆண் மலர் பெண் மலர், அதாவது வந்து பூ வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஆண் பூ பெண் பூ அந்த மாதிரி வரும். இது ஆண் பூ முதல்ல வருது அப்படின்னா ரெண்டாவது வந்து பெண் பூ வரும். ஆண் பூ பூக்களுடைய வேலை அப்படின்னு என்னென்னு எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய மகரந்தத்தை ஃபுல்லாகவே வந்து பெண் பூக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு இந்த ஆண் பூக்கள் என்ன ஆகும் அப்படின்னா இது ஆண் பூ. இது நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஆண் பூ. இது ஃபஸ்ட்டு வந்து ஆண் பூ. இந்த ஆண் பூ வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய மகரந்தத்தை ஃபுல்லாகவே ஷேர் பண்ணிட்டு, அதாவது வந்து பூக்கள் மூலியமாக, பூச்சிகள் மூலியமாகவோ, வண்டுகள் மூலியமாகவோ, காற்றுகள் மூலியமாகவோ இதை ஃபுல்லாகவே இதை ஷேர் பண்ணிட்டு என்ன ஆகும்னா இதனுடைய வேலை முடிஞ்சிச்சு. இது என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கடுத்து இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு காஞ்சு ஒரு பூஞ்சான மாதிரி ஆகி இது அப்படியே கொட்டிடும். இந்த பெண் பூக்கள் தான் என்ன பண்ணும் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு வந்து பழமாக வந்து மாறும். விவசாயிகள் வந்து இது கொட்டுறதை நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இது வந்து இது ஒரு நோய், இது ஒரு வியாதி, இதை வந்து நம்ம வந்து இதை என்ன மருந்து அடித்து கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. இதனுடைய வேலையே என்னென்னா பூக்கள் வந்து பிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே வந்து மகரந்தத்தை வந்து ஃபுல்லாகவே வந்து கொட்டிட்டு அது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அது காஞ்சு பூசணி மூத்து காஞ்சு கொட்டுறதான் இதனுடைய வேலை. அதுக்கு இதுக்கு எந்த விதமான மருந்தோ கெமிக்கல்ஸோ இல்லை இதை பற்றின பயமோ விவசாயிகள் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த ஆண் பூக்களுடைய வேலையே அதுதான். எல்லா மரங்கள்லையும் ஒரே பூவில் வந்து இப்போ ஒரு பிஞ்சு வந்துச்சு அப்படின்னா அந்த பிஞ்சிலேயே ஆண் பூவும் பெண் பூக்களும் வரும். இப்போ தென்னையிலாம் வரும். ஆனால் பலாவை பொறுத்த வரைக்கும் இது தனித்தனியாக தான் வரும். ஆண் பூக்கள் தனியாக, பெண் பூக்கள் தனியாக தான் வரும். பூ வந்து பூவாக இருக்காது, இதில் பிஞ்சாக தான் இருக்கும். அப்படி பிஞ்சாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு அதனுடைய அந்த மகரந்த தூள்கள் வந்து இதில் ஷேர் பண்ணிவிட்டு இதனுடைய வேலை அந்த மகரந்த தூள்களை ஃபுல்லாக கொட்டிட்டு இது வந்து காஞ்சி போகிறது தான் இதனுடைய வேலை. அதனால் இதை பற்றி எந்த விவசாயிகளும் எதுவும் பயப்பட தேவையில்ல. இதுக்கு ஏதாவது மருந்து அடிக்கணும், ஏதாவது கெமிக்கல் அடித்து கண்ட்ரோல் பண்ணலாமா அப்படிங்கிற பயத்தை வந்து விட்டுருங்க. அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 50 பிஞ்சு வந்தால் மட்டும்தான், அதில் ஒரு 30 பிஞ்சு மட்டும்தான் நம்மளுக்கு பெண் பூக்களாக இருக்கும். இல்லை 25 பூக்களாக கூட இருக்கலாம். பேலன்ஸ் ஒரு 25 பூக்கள் வந்து ஆண் பூக்கள் கூட வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பிஞ்சாக உங்களுக்கு வந்து பிஞ்சாவே கருகி போயிடுது அப்படின்னா அதில் எந்த விதமான பயமும் தேவையில்லை. உங்களுக்கு பெரிய காய்களை ஆகி பெரிய பெரிய காய்களில் ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும்தான் அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுக்கணும். பட் உங்களுக்கு இந்த மாதிரி பிஞ்சாவே வந்து பிஞ்சாவே கொட்டி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இது வந்து ஆண் பூக்கள். பலாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த வியட்நாம் சூப்பர் இல்லை, ஆண் பூக்கள் தனியாக வரும், பெண் பூக்கள் தனியாக வரும். ஆண் பூக்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதுவும் பிஞ்சாக தான் இருக்கும், பெண் பூக்களும் பிஞ்சாக தான் இருக்கும். உங்களுக்கு இதில் நீங்கள் வித்தியாசம் கூட உங்களால் நல்லா மைண்டுட்டாக நீங்கள் அதிலே இருந்தீங்க, மைண்டுட்டாக அதிலே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களால் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஆண் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு வந்து ஒரு மாதிரி இந்த மாதிரி நீள் வடிவில் இருக்கும், நீள் வடிவில் வரும். பெண் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குமிழ் மாதிரி வரும். அதாவது வந்து நம்மளுக்கு பழம் சைஸ் எப்படி வரும், சொர சொரன்னு உங்களுக்கு வந்து ஒரு பாலிஷ் இல்லாமல் சொர சொரன்னு நல்லா ஒரு கூம்பாச்சி மாதிரி நல்லா வந்து அந்த பலாப்பழம் பெரிய சைஸாக வந்தால் சின்னதாக இருக்கும்போது எப்படி இருக்கும் அதை மாதிரி இருக்கும். இப்போ பலா வந்து பெருசாக பார்த்தோம்னா எந்த மாதிரி இருக்குமோ சிறுசாக இருக்கும்போதும் அந்த மாதிரி இருக்கும். ஆண் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகாக, அது வந்து ஒரு நீள் வடிவில் ஒரு அழகான ஒரு தோற்றத்தில் இருக்கும். அதனால் இதுதான் இதனுடைய வித்தியாசம். இது நீங்கள் நடவு பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு 2-3 டைம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் வரும்போதே ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சுக்கும் ஆண் பூக்கள் எப்படி இருக்கும், பெண் பூக்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் பிஞ்சாக உங்களுக்கு பூத்து கருகி போகுது அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் வந்து தனித்தனியாக வரும். அதனால் விவசாயிகள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்லியிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பெண் பூக்களுமே வந்து பார்த்திங்கன்னா சரியான மெச்சூரிட்டி வர மாட்டேங்குது, எங்களுக்கு காய் வந்து நல்லா சைஸ் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாலினேஷன் சரியாக நடக்காத பட்சத்தில் சில மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண் பூக்கள் வந்து நிறையா வரும். பெண் பூக்கள் வந்து 10 பூ வருதுன்னா ஆண் பூக்கள் 1 கூட வரலாம். அப்போ வந்து பாலினேஷன் வந்து பார்த்திங்கன்னா சரியாக நடக்காமல் கூட இருக்கலாம். சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காற்றுகள் அதிகம் இருக்கலாம், இல்லை தேன்கூடு தேன் பூச்சி வண்டுகளுடைய நடமாட்டங்கள் வந்து கம்மியாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் விவசாயிகள் நீங்களே என்ன பண்ணலாம்னா, இப்போ ஆண் பூக்களுடைய மகரந்தத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு ஆண் பூக்களை பார்த்துட்டு இந்த ஆண் பூக்களை சும்மா ஒரு காட்டன் கிளாத் மாதிரி வச்சுட்டு காட்டன் கிளாத்தை வச்சு இந்த மாதிரி தடவிட்டு நீங்கள் பெண் பூக்களோட என்ன பண்ணலாம்னா மகரந்தத்தை நல்லா காட்டன் கிளாத்தை எடுத்துக்கிட்டு காட்டன் கிளாத்தில் இந்த ஃப்ளவர் மேலே பூக்கள் வந்தோடனே இந்த மாதிரி இருக்கும். இதில் ஹேண்ட் பாலினேஷன் இதில் நீங்கள் இப்படி பண்ணி இதனுடைய மகரந்தத்தை அப்படியே பெண் பூக்களை நீங்கள் கண்டுபிடிச்சி இதை வந்து ஹேண்ட் பாலினேஷன் கூட பண்ணலாம். இது வந்து ரேர். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சில ஏரியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து பிரச்சனை இருக்கலாம். காற்று அதிகம் அடிக்காத ஏரியா, இல்லை மரங்களில் ஏதாவது வீட்டில் 1-2 செடி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும். மேக்ஸிமம் சில பேர் தோப்பா நட்டுருக்குறோம், ஒரு 400 செடி நட்டுருக்கோம், 1000 செடி நட்டுருக்கோங்கிற இடத்துல இந்த பிரச்சனை மேக்ஸிமம் வராது. அதாவது வீட்டு தோட்டத்துக்கு ஒரு மரம் வச்சுருக்குறோம், எங்கள் மரத்தில் பெண் பூக்கள் மட்டும் தான் அதிகமாக வருது, அதுவும் பழங்கள் வந்து சரியாக மெச்சூர் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் இந்த மாதிரி ப்ராசஸை மெயின்டைன் பண்ணலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராசஸாக இருக்கும்.